யாரையாவது கர்ஸ் பண்ணியிருக்கீங்களா? சாபம் விட்டுருக்கீங்களா? எஸ். யார் அது?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
என்னங்க? சரி, எதுக்காகன்னு சொல்லலாம்ல.
இல்ல. அ ஏதாவது ரொம்ப ஹர்ட் பண்ணா வந்துட்டு நான் அ நைன்டி பர்சன்ட் நான் போய் நின்னு போய் சண்ட போடுவேன். அது வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் தான் அது. ரொம்ப சண்ட போடலாம் வந்துட்டு ஐல் பி லைக் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. இல்ல அவங்க வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒண்ணு தப்பா இதா இருக்குன்னா, சாமி கிட்ட வேண்டிட்டு இது இது இப்படி you take care அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
ஆ.
முடிஞ்சிருச்சு. யா.
மத்தபடி இந்த வந்து நாசமா போயிரணும் அப்படிலாம்.
<laughs> அந்த மாரி இல்ல. போய் காட் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்.
ஆ.
So I kind of feel God is always around. Like no ஏதாவது ஒண்ணு எனக்கு எனக்கு ஹர்ட் ஆச்சுன்னா it will be it will எனக்கு கண் like no if you are lucky enough you will be able to karma is a பூமராங்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி வந்துட்டு I believe in karma. So யாராவது யாரு யாருக்கு தப்பு பண்ணாலும், யாருக்கு யார் என்ன பண்ணாலும், அவங்களுக்கு அது திருப்பி கர்மா இதாகும்னு சொல்லிட்டு I believe in that. And நான் அது வந்து நெறைய எக்ஸாம்பிள்ஸே கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன் நானு. ஸோ போய் காட் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துருவேன். இத பாரு காட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
என்னங்க காடவே போய் மிரட்டிட்டு வந்திருக்கீங்க. பட் இந்த சினிமால இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கர்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
சீ சீ சீ.
இல்லையா?
நானே இப்பதான் வந்திருக்கேன்.
ம்.
எனக்கே என்னன்னே புரிய மாட்டேங்குது. நான் யார போய் என்ன கர்ஸ் பண்ண போறேன்?
பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு கோ ஆர்டிஸ்டோ இல்ல கூட வேலை செய்றவங்க இல்ல.
சீ சீ சீ. No no. My co artist are all very sweet. இந்த ஹோல் ரைட் டீம் வந்துட்டு ரைட்டான டீம் ஆக்சுவலா ரைட்டான டீம்.
ரைட்டான டீம்.